Hello friends, welcome to Kani Aaridesign. So இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ப்ளவுஸ் மார்க்கிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்குறீங்க, பட் ப்ளவுஸ் மார்க்கிங் வரும்போது எனக்கு மிஸ்டேக் ஆகுது, டெய்லர் ஸ்டிச் பண்ணும் போது எனக்கு வந்து ஒர்க்கில் வந்து ஒர்க் மேலே ஸ்டிச் பண்ணுறாங்க, இல்லைனா ஒர்க்கை வந்து கட் பண்ணிடுறாங்க, இல்லைனா ஒர்க்கில் வந்து கேப் விழுந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வரும் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ எனக்குமே பிகினிங் ஸ்டேஜில் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சு. ஸோ நம்ம மார்க்கிங் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி டெய்லர்ஸ், ஏன்னா டெய்லர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு டெய்லர்ஸ்க்கு ஒரு ஒரு மாதிரி கட்டிங் ஸ்டைல் இருக்கும். ஸோ நம்ம மார்க்கிங் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா டெய்லர்ஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்களே டெய்லராக இருக்கும் போது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் ஆரி ஒர்க் மட்டும் நம்ம பண்ணுறோம், ஸ்டிச்சிங் வந்து வேற ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வந்து மார்க்கிங் வந்து கரெக்டாக பண்ணணும். ஸோ மார்க்கிங்லேயே ஒரு ஃபோர் டைப்ஸ் இருக்குது. என்னன்னா கொஞ்சம் சின்ன பாடியாக இருக்கிறவங்க, சின்ன சைஸில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாடி சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு டைப்புக்கும் ஒரு ஒரு மாதிரி நம்ம ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம சாரீ ப்ளவுஸில் பண்ணும்போது மா பார்டர் உள்ள சாரீ, பார்டர் இல்லாத சாரீ ப்ளவுஸு, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் ஆகும். ஸோ நான் வந்து இப்போ நான் கஸ்டமர் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ ஒரு ஒரு ப்ளவுஸாக எனக்கு வரும்போது நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ சென்ட் பண்ண அப்லோட் பண்ணும்போது உங்களுக்குமே அதை பார்க்கும்போது பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து டெய்லரிங் சாக் எடுத்துட்டேன். நீங்கள் மார்க் பண்ணும்போது இது அழிஞ்சிருது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா பென்சிலில் கூட மார்க் பண்ணலாம். பட் நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறனால கொஞ்சம் டார்க்காக பண்ண போகிறேன். இது டார்க்காக பண்ணாலும் நம்மளுக்கு வந்து எரேஸ் ஆயிரும். பென்சிலில் டார்க்காக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எரேஸ் ஆகாது. ஸோ அதனால நான் வந்து இதில் பண்ணி காட்ட போகிறேன். அண்டு டேப் எடுத்துக்கோங்க, மெஷரிங் டேப்பு. அப்புறம் ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அண்ட் அளவு ப்ளவுஸ். ஸோ இப்போ இது வந்து கஸ்டமரோட அளவு ப்ளவுஸ். பட் கொஞ்சம் இது பெரிய சைஸ்னால நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மார்க் பண்ணணும். ஸோ கஸ்டமரே கிளாத் எடுத்து நம்மளுக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒன்னே ஹால் மீட்டர் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மூணு வீடியோவை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஸோ ஒரே வீடியோலேயே பார்த்தோம்னா நமக்கு செட் ஆகாது. ஸோ நான் ஸ்லீவ் வந்து ஒரு வீடியோலையும், பேக் நெக் ஒரு வீடியோலையும், ஃப்ரண்ட் நெக், ஏன்னா ஃப்ரண்ட் நெக் தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ அதனால ஃப்ரண்ட் நெக் வந்து ஒரு வீடியோலையும் நான் பண்ண போகிறேன். ஸோ இப்போ ப்ளவுஸ் வந்து வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி விரிச்சிங்க அப்படின்னா ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் எண்டில் நம்மளுக்கு இந்த மாதிரி கட் ஆகிருக்கும். இப்போ ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு எண்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த கட் பண்ண பகுதி பாருங்கள், ரெண்டு சைடு இருக்கும். ஸோ அந்த சைடு தான் நம்ம மார்க்கிங் வந்து எப்பயுமே பண்ணுவோம். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாடி சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இப்படி மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த சைடில் வந்து கிளாத் வந்து பத்தாமல் இருக்கும். அதாவது டெய்லர்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்ட்ராவாக நம்ம கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த இந்த இதில் நம்ம எப்படி வச்சு ஸ்டிச் மார்க்கிங் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி, ஏன்னா கிளாத்தும் நம்மளுக்கு கஸ்டமர் வந்து ஒன்னே கால் மீட்டர் கிட்ட கிளாத்தும் நம்மளுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ லென்த் வந்து நம்மளுக்கு நல்லா தாராளமாகவே இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த கட்டிங் பார்ட் இருக்கு இல்லைங்களா, ஸோ நான் இந்த சைடு வந்து மார்க் பண்ணலை. நான் எப்படி மார்க் பண்ண போறேன்னா இந்த கரை பக்கம் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த பார்டர் இருக்கும். ஸோ அந்த சைடு தான் நான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட் எதுன்னு பேக் எதுன்னு பார்த்துட்டு ஃப்ரண்ட் சைடு வந்து வெளியில் வர மாதிரி நான் வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். அந்த கரை சைடு இருக்கு இல்லைங்களா, ஸோ கரை சைடு வந்து இப்படி நான் ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கரை சைடுமே, அதாவது இந்த கட் பண்ண நூல் கட்டாகி இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த ரெண்டு எண்டையுமே நான் இப்படி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படி ஜாயின் பண்ணி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து இது வந்து நம்மளுக்கு சென்டர், அதாவது இந்த அளவு இந்த ப்ளவுஸ் இந்த ஒன்னே கால் மீட்டரோட சென்டர் பார்ட் வந்து இந்த பிளேஸ். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மார்க்கிங் வந்து நான் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ என்னோட ரெஃபரன்ஸ்க்கு ஒரு மார்க்கிங் வந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கரக்கட்டில் நம்ம சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த ஒரு எண்டு எந்த சைடில் இருந்தாலும் சரி, இப்போ என்னுடைய ஃபர்ஸ்ட் நான் ரைட் ஹேண்ட் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஒரு எண்டில் இந்த கட் ஆகிருக்கு இல்லைங்களா த்ரெட், ஸோ இதான் இந்த சைடு ஒரு எண்டு, இதையும் இந்த சென்டர் பாயிண்ட்டையும் திரும்பவும் நான் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி திரும்ப இன்னொரு சென்டர் பாயிண்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த சென்டர் பாயிண்ட்டை திரும்பவும் மார்க்கால நான் வந்து டெய்லரிங் சாக் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்படி மார்க் பண்ணிட்டு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணலாம். நீங்கள் வந்து இப்போ இந்த மார்க்கிங் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. கிளாத்தில் வந்து சுருக்கம் எதுவும் இருக்கக்கூடாது. சுருக்கம் எதுவும் இல்லாமல் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இப்போ இந்த இதில் நம்ம சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஒர்க் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ நான் இப்படி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ஸ்கேலை வச்சு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ ப்ளவுஸ் மார்க்கிங் பண்ணும்போது இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த இடத்துல ஸ்டிச்சிங்காக ஸோ ஸ்டிச்சிங்காக நான் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு கிட்ட நான் ஸ்பேஸ் விட்டுக்கிறேன். நம்ம ஒன் இன்ச்சு கிட்ட வரைக்கும் கூட ஸ்பேஸ் விட்டுக்கலாம். நான் வந்து முக்கால் இன்ச்சு கிட்ட ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் நல்லா இப்படி ஒட்டி வர மாதிரி மடிச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எக்ஸாக்ட் மார்க்கிங் வந்து கிடைக்கும். ஸோ இப்படி மடிச்சுட்டு இந்த மாதிரி இதோட ரவுண்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவோட ரவுண்ட் எடுத்துட்டு இங்கே கீழே வந்து ரெஃபரன்ஸ் லைன் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ இந்த ரெஃபரன்ஸ் லைன் மேலே இந்த ஸ்லீவை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பிளேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதோட லென்த் வந்து, அதாவது ஸ்லீவோட ரவுண்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். இங்கே ஆம்ஹோல் மார்க் பண்ணிட்டு நம்மளுக்கு இங்கே ஸ்பேஸ் நல்லாவே இருக்கும். ஸோ ஸ்டிச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இந்த ரவுண்டை வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிட்டு நீட்டாக வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. கரெக்டாக இந்த சென்டர் லைன் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, ஸோ அந்த சென்டர் லைன்ல பிளேஸ் ஆகிற மாதிரி நான் இப்படி பிளேஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பஃப் வச்சிருக்காங்க, அதனால எனக்கு லைட்டாக வந்து மூவ் ஆகியிருக்கு. ஓகேங்களா? ஸோ பஃப் வச்சதுனால எனக்கு லைட்டாக மூவ் ஆகியிருக்கு. ஸ்ட்ரைட் ப்ளவுஸ் இருக்கும்போது நம்மளுக்கு மூவ் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து அதோட ஹைட்டை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி ஹைட்டை மார்க் பண்ணிட்டு ப்ளவுஸை மூவ் ஆகாம இப்படி ஒரு கையால் பிடிச்சிட்டே தான் இருக்கணும் எப்பயுமே. இப்படி பிடிச்சிட்டே இருந்துட்டு அதோட ஆம் ஹோல் இருக்கு இல்லைங்களா, ஸோ ஆம் ஹோலில் ஒரு மார்க்கிங் இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஸோ ஒரு சைடு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஸ்கேலை வச்சு. ஒரு சைடு இப்போ நம்ம ஆம் ஹோல் வந்து மார்க் வச்சுட்டோம் இல்லைங்களா, இப்போ இன்னொரு சைடு, இந்த சைடு நம்ம ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணணும். ஸோ நான் திரும்பவும் அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்லீவோட சென்டர் வந்து இந்த ஷோல்டரோட ஜாயின் ஆகிருக்கும். அதை தான் நம்ம இந்த ரெஃபரன்ஸ் லைன்ல இப்படி வச்சு மார்க் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இந்த ஷோல்டரோட ஜாயின் பண்ணதை இந்த பிளேஸ்ல பிளேஸ் பண்ணிட்டு கீழே வந்து ரவுண்ட் மார்க் பண்ணிட்டு இங்கே ஆம் ஹோல் மார்க் பண்ணியிருப்போம். சேம் இதை வந்து அப்படியே இந்த பிளவுஸை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதோட சென்டர் ஷோல்டரோட ஜாயின் பண்ணது வந்து இந்த சென்டர் லைன்ல வர மாதிரி, அதே மாதிரி இந்த சைடு ஓப்பன்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இப்படி பிளேஸ் பண்ணிட்டு அதோட சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ மார்க் பண்ணிட்டு அதோட ரவுண்டு ஃபர்ஸ்ட் இங்கே மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஹைட் இருக்குது. ஸோ என் கையை வச்சு இங்கே பிளேஸ் பண்ணிட்டு இந்த ஆம் ஹோலுக்கு கரெக்டாக எடுத்து விட்றேன். இங்கே ஆம் ஹோல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே நான் வந்து திரும்ப மார்க் பண்ணுறேன். இப்போ நம்மளுக்கு அஞ்சு பாயிண்ட் கிடச்சிருக்கு. இங்கே ஹைட்டு கிடச்சிருக்கு, ஆம் ஹோல் கிடச்சிருக்கு, ஸ்லீவோட ரவுண்டு கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஜாயின் பண்ணிட்டு இப்போ ஸ்லீவ்ல நிறைய பேத்துக்கு என்ன ப்ராப்ளம்னா இங்கே கர்வ் வரைவோம். ஸோ அந்த கர்வ் தான் நிறைய பேத்துக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ அது ரொம்ப ஈஸியாகவே போடலாம். அது எப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்கிறேன் பாருங்க. ஸ்லீவோட ஹைட் இருக்கு இல்லைங்களா, ஸோ ஹைட்டையும் இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கஸ்டமர் வந்து இது வந்து மொத்தமாக டுவெல் இன்ச் இருக்குது ஹைட்டு, ஓகேங்களா? ஸோ டுவெல் இன்ச் இருக்குது. பட் கஸ்டமர் வந்து லெவன் இன்ச்சு கேட்டிருக்காங்க. அதனால நான் ஒரு இன்ச் வந்து கம்மி பண்ண போகிறேன். ஸோ இங்கேருந்து கீழே இருந்து கூட நான் ஒரு இன்ச் இப்படி கம்மி பண்ணி நான் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை மேலே இருந்தும் நம்ம வந்து கம்மி பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். நீங்கள் கஸ்டமர் எந்த லென்த்து கேட்குறாங்களோ அந்த லென்த்துக்கு பண்ணுங்க. இப்போ நான் கீழே இருந்து ஒன் இன்ச்சுக்கு நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். அப்போ ஆம் ஹோல் சேஞ்ச் ஆகுமே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நான் அந்த மார்க்கிங் வந்து எதனால் பண்ணுறேன்னு சொல்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். நீங்கள் உங்கள் அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ நீங்கள் சேம் அதே பேட்டர்ன்லேயே பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நான் பண்ணுறது வந்து கஸ்டமர் வந்து ஒன் இன்ச்சுக்கு ஏற்றி கேட்டிருக்காங்க, இறக்க வேணாம்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதுக்காக நான் இப்போ வந்து பண்ணுறேன். எல்லாத்திலிருந்தும் ஒரு ஒரு இன்ச்சு இறக்கி வைக்கிறேன், அவ்வளோதான். வேற எதுவும் நான் பண்ணலை. இங்கேருந்து ஒரு இன்ச்சு இறக்கி வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கே சைடில் ஆம் ஹோலும் அதே மாதிரி ஒரு இன்ச் வந்து இறக்கி வைக்கிறேன். இறக்கி வச்சுட்டு இப்போ இந்த பாயிண்ட் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் ஒரு இன்ச்சு இறக்க வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னால நான் இறக்க வச்சிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இதுதான் பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட் வந்து நான் ஜா கர்வ் வந்து ட்ரா பண்ண போறேன். ஸோ நான் எப்படி ட்ரா பண்றேன்னு பாருங்க. நீங்க வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, இங்க என்ன லைன் போட்டிருக்காங்க, இங்க என்ன லைன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க அப்படியே கண்டினியூஸா பாருங்க, வீடியோ கட் பண்ணாம, அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ ரெண்டு பாயிண்ட்டுமே நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படி ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும் இல்லைங்களா? ஒரு சைடு என்னோட லெஃப்ட் சைடு வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இதுக்கு மேல ஒரு ஹாஃப் இன்ச் இதோட சென்டர் பார்ட் எடுத்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மேலே இப்படி பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, ஹைட்டு. ஸோ இந்த ஹைட் வந்து ஒன் இன்ச், இங்க ஒரு ஒன் இன்ச்சு, இங்க ஒரு ஒன் இன்ச்சு, ஒன் இன்ச் வச்சு இப்படி ஸ்ட்ரெயிட்டா மார்க் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரெயிட்டா மார்க் பண்ணிட்டு இங்க ஆம் ஹோல் மார்க் பண்ணிருப்போம். ஸோ இந்த ஆம் ஹோல்ல இருந்து கரெக்டா ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு, ஓகேங்களா, ஹாஃப் இன்ச்சுக்கு இப்படி பண்ணிட்டு மேலேயே தான் போகணும். போயிட்டு அந்த ஒன் இன்ச்சோட இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு சைடு வந்து இது ரெஃபரன்ஸ் லைன். இந்த ரெஃபரன்ஸ் லைன்ஸ்க்கு மேல நம்ம வந்து ஹாஃப் இன்ச் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லுமே மேலே தான் கர்வ் பண்ணிருப்போம். இப்போ ஒரு சைடு நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக மேலே கர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு சைடு எப்படி பண்ணணும் அப்படின்னா இதுலயும் மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இங்க மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு, அதே மாதிரி இன்னொரு ஹாஃப்ல வந்து கீழே வந்து இன்னொரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இங்க வந்து ஒரே ஹாஃப் இன்ச் தான், இங்க வந்து மேலே கீழே ரெண்டு ஹாஃப் இன்ச் வச்சுட்டு இப்போ இங்க வந்து மார்க்கிங் இருக்கு இல்லைங்களா, ஆம் ஹோலு. ஸோ இதையும் இந்த பாயிண்ட்டையும் நம்ம வந்து ஒரு கர்வ் வந்து டிரா பண்றோம். கீழே ஒரு ஹாஃப் இன்ச் இருக்கு. ஸோ அதுல வந்து நான் பண்ணிட்டு இப்படி பண்றேன், ஒரு கர்வ் வந்து டிரா பண்றேன் கீழே. ஸோ நம்ம எங்க ஹாஃப் இன்ச் கீழே வச்சா கீழே வந்து கர்வ் வரையணும், மேலே வச்சா மேலே வந்து கர்வ் வரையணும். ஸோ இங்க மேலே இருக்கு. ஸோ இந்த மேலே வந்து நான் இப்படியே வந்து இந்த ஒன் இன்ச்சோட ஜாயின் பண்ணி இங்க வந்து கர்வ் வந்து வரைஞ்சிக்கிறேன்.
அவ்வளோதான், இவ்வளோதான் கர்வ் வரையுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரைஞ்சிங்க அப்படின்னாலே டெய்லர்ஸ் வந்து ஈஸியாகவே நம்மளுக்கு கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடுவாங்க. நம்ம ஒர்க்குமே இதுக்குள்ளே பண்ணி கொடுப்போம். ஸோ இது வந்து ஜஸ்ட் நீங்கள் டேப் பண்ணாலே உங்களுக்கு போயிடும். ஏன்னா டெய்லரிங் சாக்காக தான் நான் பண்ணியிருக்கேன். சேம் இப்போ வந்து இந்த கரைப்பகுதியில் நம்ம ஒரு எண்டுலேருந்து ஒரு ஹாஃப் போர்ஷனில் தான் நம்ம இந்த மார்க்கிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? சேம் மெத்தடில் இன்னொரு சைடு ஹாஃபும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அது எப்படி மார்க் பண்ணுறதுன்னா, திரும்ப நம்ம மார்க் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த ரெண்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு டேப் பண்ணாலே போதும், நமக்கு வந்து அந்த மார்க்கிங் வந்து ஈஸியாக விழுந்துரும். ஸோ இப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஈக்குவலாக வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ஈக்குவலாக வச்சுட்டு எங்கே மார்க் பண்ணமோ அந்த பிளேஸை வந்து ஜஸ்ட் உங்கள் கையால் டேப் பண்ணிக்கோங்க. இப்படி டேப் பண்ணும் போது இன்னொரு எண்டில் உங்களுக்கு அழகா மார்க்கிங் வந்து ட்ரேஸ் ஆகிரும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அழகா நம்மளுக்கு மார்க்கிங் வந்து ட்ரேஸ் ஆகிருச்சு. ஸோ உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இங்கே அழகா நம்மளுக்கு ட்ரேஸ் ஆகிரும். ஸோ இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம கொஞ்சம் டார்க்கன் பண்ணுறதுக்காக ஸ்கேல் வச்சு நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சைட்லேயும் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கர்வ் வரைஞ்சோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இந்த சைடு அந்த சைடு ஸ்லீவ்ல என்னுடைய ரைட் சைடில் எனக்கு வந்து கர்வ் இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்லீவ் பாருங்க, என்னோட ரைட் சைடில் கர்வ் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ் மார்க் பண்ணீங்கன்னா அது வந்து என்னுடைய லெஃப்ட் சைடில் கர்வ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கர்வ் வந்து ட்ரா பண்ணணும். ஒரு ரெண்டு ஸ்லீவுமே ஒரே சைடு வந்து கர்வ் வந்து ட்ரா பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும், நம்மளுக்கு ஸ்லீவ் மார்க்கிங் இவ்வளோ தான். ஸோ இந்த வீடியோவே கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு. நான் நான் எப்படி மார்க் பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் பேக் நெக்குக்கான மார்க்கிங் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்காக கண்டினியூஸாக அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.